பொன்மச்சப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா இருபரம் தலைவர்களை வணங்கி இந்த திருமயம் இந்த பகுதி இந்த பூமி குழந்தின்ற அளவிற்கு இந்த மகிழ்ச்சி திருமயம் சட்டமன்ற தொகுதி அடுத்த ஆண்டு வெற்றி விழா சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இங்கே தலைமையாற்றிய முன்னாள் அமைச்சர் மாவட்ட அறிவிச்சாளர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே முன்னாள் வாரிய தலைவர் கழக செயலாளர் முன்னாள் எம்எல்ஏத்து அவர்களே மரியாதைக்குரிய ராஜபாணிக்கு அவர்களே முன்னாள் அமைச்சர் மரியாதை பிரியர்கள் திரு எம் ராதாகிருஷ்ணன் அவர்களே பொறுப்பாளர் திருமதி எம் மீனாள் முருகேசுவர் திருமதி எம் சரசிம வெற்றி பெற்றால் தெரியும் இங்க யார் அமைச்சராக தெரியும் அவர் மன்னிக்கலாமா அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இரவென்றும் பகலென்றும் வாராமல் தொண்டர்கள் ரத்தத்தை ஏறிவிட சென்று அவருக்கு எம்எல்ஏ அடையாளத்தை கொடுத்து அம்மா அவருக்கு அமைச்சர் என்ற மோதிரி கொடுத்து தமிழ்நாட்டில் எல்லாம் அடையாளம் காட்டப்பட்ட இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் இருந்து இன்னைக்கு இதெல்லாம் மந்திரியா இருந்து அனக்கு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை விமர்சனம் செய்கின்றத பண்ணிக்கிறோமா பண்ணிக்கிறோமா பச்சோதி மாதிரி இருக்கிறவங்கள எந்த காலத்துக்கு நம்ப பாதீங்க அந்த காலத்துல எட்டப்பன்னு சொல்லுவாங்க அப்படி எட்டமனு தான் என்றைக்கு அமைச்சரா இருக்கிறார் இந்த தொகையுடைய அமைச்சர் என்னை பாருங்க இங்க இருக்கின்ற கடங்க நிர்வாகி தொண்டர் ரத்தத்தை ஏறியா சிந்து அடையாளத்தை கொடுத்திருக்கிறாங்க பெரிய அமீர் பெரிய அமீர் ரத்தத்தை வீரியாக செஞ்சு இன்றைக்கு உங்களுடைய உழைப்பை கொடுத்து தான் முகவரி கொடுத்திருக்கிறாங்க அதை மறந்தவருக்கு தகுந்த தண்டனை வழங்குவீங்களா இன்னைக்கு கூட பேசுறார் என்னை பற்றி விமர்சனம் செய்கிறார் அவருக்கு அண்ணா திமுக விமர்சனம் செய்வதற்கு எந்த அறிகுதியும் இல்லை ரகதி அவர்களே நீங்க ஆட்சியில் இருக்கின்ற அந்த அதிகாரத்துக்காக இங்கே இருந்து குரங்கு மரத்துக்கு மரம் தாவர மாதிரி தாவி திமுக போயிருக்கீங்க நீங்க எந்த அளவுக்கு கூவறீங்களோ அந்த அளவுக்கு தான் பதவி நிற்கும் கோபத்தை நிறுத்துறீங்களோ பதவி போயும் நீங்க பேசுறாரு உதயநிதி அவருடைய செல்வாங்களை வந்தாராம் அப்படியே வந்தாரு அப்படின்னா இருக்கிற திமுக காரணம் என்ன ஆச்சு இங்க இருக்கிற திமுக காரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக காரணம் பல ஆண்டுகளாக உழைச்சி ஓடா போய் ஓடா தேய்ச்சி போய் அவருடைய உழைப்புகள் இவர் வெற்றி பெற்று இன்னைக்கு வந்து ஊவிக்கிட்டு இருக்காரு திமுக அடிமை சாசனம் எழுதி விட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்று இன்றைக்கு எட்டப்போ மாறி செயல்படுகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்வதற்கு பொன்முலச்சபர் முரட்சி தலைவர் எம்ஜா முரட்சி தலைவர் எம்மா இருவரும் தெய்வங்களை உருவாக்கிய இயக்கம் இந்த இயக்கத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எப்படி ஒரு மனிதன் என்றால் அந்த மனித குலத்திற்கு தேவையான ஒழுக்கம் தேவை வாழ்க்கை என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு மனிதனுக்கு ஆறு அறிவு ஆண்டவன் கொடுத்திருக்கிறான் அது கூட இல்லாம நன்றி மறந்து இந்த இயக்கத்தை விமர்சனம் செய்யறீங்களே எவ்வளவு செயல் நன்றி மறப்பது நன்றன்று நன்றது அன்றைய மறப்பது நன்றி சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு நினைக்கிறேன் திரு ரகுபதி மாறுகிற ஆட்களுக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு திரு ரகுபதி அவர்களே ஒரு வாழை சோற்றுக்கு ஒரு சோறு நாள் பதம் அது போல உங்களுடைய நடைமுறைக்கு நீங்க இப்போ தீவு திமுக பேசிக்கிட்டு இருப்பதுதான் மக்கள் யாரும் பொருட்படுத்தல நீங்க தவறி வழி தவறி பாத தவறி சேராத இடத்துக்கு போய் சேர்த்துட்டீங்க நீங்களே யாராலையும் காப்பாற்ற முடியாது நீ ஓட்டலாம் இன்னைக்கு இதே புரட்சி தலைவி அம்மா பெயர் காலேஜுக்கு இருக்குது ஜே ஜே காலேஜ் அப்படி அந்த காலேஜ் வச்சுக்கிட்டு அம்மா அண்ணா திமுக அரசிய அம்மா கட்டிக்காத்த இயக்கத்தை அவதூறா பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியுமா நீ எம்எல்ஏ இருக்கும் போது எப்படி இருந்தீங்க இப்போ எப்படி இருக்கிறீங்க இது யார் காரணம் அண்ணா திமுக அண்ணா திமுக என்ற பெயர் ஈக்கம் உங்கள் பின்னே இருந்த காரணத்தினாலே உங்களுக்கு அமைச்சர் என்ற முகவரி கிடைச்சு இன்றைய தினம் அந்த அமைச்சருடைய முகவரியில் தான் திமுகவிலே உங்களை எதிர்த்திருக்கிறாங்க நீங்க போய் கூவுங்க நாங்க வேண்டாங்கல்ல இவர் மட்டுமா அண்ணா திமுகவிலிருந்து எட்டு பேர் திமுக அமைச்சராக அண்ணா திமுக போனவங்க எட்டு பேர் திமுக அமைச்சராக அப்படின்னா அந்த கட்சி செல்வா கலந்துட்டது அந்த கட்சி திவால் ஆகி போச்சு இங்க இருக்கிற போய் தான் அந்த கட்சியை நடத்திட்டு இருக்கிறான் அது மட்டும் இல்ல திமுக இரவென்று பகல் என்றும் அந்த கட்சி வளர்த்து வளர்த்தவர்களுக்கு அங்க இடம் இல்ல இந்த நம்முடைய கட்சியிலிருந்து இன்றைக்கு வெளியேறி திமுக போய் அடைக்கல போய் அடைஞ்சிருக்காங்களா அவங்களுக்கு தான் நல்ல நல்ல இலக்கம் இவங்க கரெக்டா கூவுவாங்க இவங்க கரெக்டா போய் சேர வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது சேர்ப்பாங்க திமுக கட்சிக்காரர் இன்றைக்கு திமுக தலைவர் நம்பல திரு கருணாநிதி குடும்பம் நம்பல அண்ணா திமுகவுல அவர்களை அடமானமா எடுத்துக்கிட்டு அவர்கள் மூலியமா இன்னைக்கு ஏதோ செஞ்சு சொல்ல போனா பல பேர் சொல்ல கோவிலும் இங்கிருந்து ஒருத்தர் போனார் எட்டு பேர்ல ஒரு ஆள் அங்க டாஸ்மாக கடை ஆறாயிரம் டாஸ்மாக் கடை இருக்குது அதுல ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் வைக்குது அதில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க யார் நாடு கூட தெரியல எல்லா அடையாளம் காட்டிக்கிட்டிங்க அவங்களுடைய அடையாளம் அடைமொழி பேர் ஆ பத்து ரூபா பாதாஞ்சி பத்து ரூபா பாலஞ்சுன்னா வர்த்தான் மொழிக்கலாம் அப்படி தானே அது நீங்க தான் சொல்கிறீங்க உங்கள் மொழி வந்து நான் சொல்றேன்

ரகுபதி அவர்களே பார்த்து கொண்டிருக்கின்றேன் நல்ல ஒழுக்கமா நீங்க இந்த மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல செயல்பட்ட தப்புவீங்க கால சக்கரம் சுத்திக்கிட்டு இருக்குது கீழ சக்கரம் மேல வரும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும் அப்பா இந்த திமுக உங்களை காப்பாத்தது திமுக எப்பவுமே அந்த கட்சியை காப்பாத்துற வரலாறு கிடையாது திமுக கட்சி அவை கட்சிய அவை கட்சிக்கார காப்பாத்துன வரலாறு கிடையாது அப்படி வரலாறு இருந்தா ஏன் திமுக அண்ணா திமுக மந்திரி பதவி கொடுப்பாங்க திமுக வழக்கறிஞர்களுக்கு மரியாதை கிடையாது அங்க யாரு கப்பம் டைரக்டா கட்டுறாங்களோ அவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும் அங்க சிறந்த அமைச்சர்னா சிறந்த அமைச்சர் என்ன சொன்னா யார் அதிகமா மேலிடத்துக்கு அப்பங்க அவர்கள் சிறந்த பட்சம் திமுக இப்படிப்பட்ட அரசாங்க தேவையா அது மட்டும் இல்ல உதயநிதி மக்களுடைய செல்வாக்களை பதவி வந்திருக்கிறார் அப்படியே வந்தாரு அவருடைய தாத்தா திரு கருணாநிதி திமுக தலைவர் அவர் முதலமைச்சர் இருந்தார் அவருக்கு பிறகு அவருடைய மகன் அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் துணை முதலமைச்சர் அதுக்கு பிறகு

யாரு இப்படி பேசுறது இல்ல ஏன்னா அவரு உழைச்சு உழைச்சு ஓடா போய் ஓடா தேஞ்சு போய் கடைக்கோட்டில் நிக்கிறாங்க நல்லா புரிஞ்சுங்க இன்றைக்கு துரைமுருகன் அவர்கள் வந்து நமக்கு எதிரி தான் அதில் எந்த மாற்ற கருத்தும் கிடையாது அவர் எதிரணியில் இருக்கார் இருந்தாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மூத்த தலைவராக அவர் இருக்கார் அதிக நாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவரும் அவர் தான் அப்படிப்பட்ட ஒரு உதவி துணை முதலமைச்சர் கொடுக்காத உதவி நிதிக்கு துணை முதலமைச்சர் கொடுக்காரு இந்த நகைபதி அவர்கிட்ட பத்தி பேச கேவலமா இல்ல நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க ஒவ்வொருவருடைய கருத்தையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க திரு ரகுபதி அவர்களே நான் உனக்கு தேவை அது மட்டும் இல்ல நீங்கள் எந்த இயக்கத்தில் முகமதி பெற்றீர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் எங்க மீது அவதூறு பிரச்சாரத்தை பரப்புனா நீங்க அரசியல் அடையாளமே தெரியாத போயிருவீங்க இது அப்படிப்பட்ட ஒரு கட்சி அப்படிப்பட்ட தெய்வங்கள் உருவாக்கிய கட்சி ஆக இந்த கட்சிக்கு எவர் துரோகம் செஞ்சாலும் அவர்கள் நிம்மதியா வாழ்ந்த சரித்திரம் கிடையாது ஏ அனைத்தீந்திய அண்ணாதரோட முன்னேற்றங்கள் ஆட்சியெல்லாம் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் செழிப்பாக வளமாக மாற வேண்டுமதற்காக இன்றைக்கி காவேரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்த அரசு அண்ணா அரசு

திட்டத்துக்கு அடிக்கே நாலாண்டு காலம் கிடப்பொழ போட்டு பேசுற வெக்கமா இல்ல எப்படி இந்த மக்கள் மன்னிப்பாங்க இந்த மாவட்ட மந்திரியா எந்த ஆட்சியில கொண்டு வந்தாலும் இந்த மக்கள் பயன்படுறாங்க விவசாயிகள் பயன்படுறாங்க பொதுமக்கள் பயன்படுறாங்க இந்த மாவட்டம் செல்வ செழிப்பா இருப்பதற்கு உங்களுடைய பங்கு என்ன அதை முடுக்கணும் தான் இவரு பங்கு இந்த திட்டத்தை கொடுக்கணுதான் இந்த ரகுபதி அவருடைய பங்கு ஆக அடுத்த தேர்தல் அவர் ஏதாவது நின்றா அவரை டெப்போ சின்னங்க செய்ய வேணும் கண்டிப்பா டெப்பா சிலப்பார் ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டில ஜெயிச்சிருக்காரு பெரிய ஓட்டு திட்டத்துல ஜெயிக்கல அப்படியே ஒரு அறநூறு பேர் மாறினா போதும் அவர் அம்பை முடிஞ்சு போயிடும் செய்யலாம் நான் வர்ற வழியிலே பார்த்தேன் அவ்வளவு மக்கள் எழுச்சியோடு அப்படியே எங்களுடைய வாகனம் மக்கள் அடுத்த ஆண்டு நடைபெற தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெறுவதற்கு மக்களுடைய எழுச்சியே சாட்சி ரகுபதி அவர்களே நீங்க எத்தனை அவதாரம் எடுத்தாலும் நீ அடுத்த முறை உங்களால் எம்எல்ஏ ஆகவே முடியாது

அந்த தூர்வாரப்பட்ட மண் விவசாய நிலங்களுக்கு இலவசமா கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு விவசாயிகள் பம்பு செட்டுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தோம் இப்ப சிப்பு போட்டு கொடுக்கறாங்க இப்ப பகல் எட்டு மணி நேரம்தான் தான் கரண்ட் இரவு தான் போய் தண்ணி பாய்ச்சணும் இரவு போய் எப்படி தண்ணி பாய்ச்ச முடியும் கஷ்டம் அப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி வரைக்கும் இருக்கும்போது அம்மா தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க

குறைவாக நகை வச்சிருந்தா போய் அடமான வைக்கலாண்டு அவரு பார்த்தாரு உதயநிதி பார்த்தாரு அவர் தான் இந்த ஐடியா கொடுத்தாரு சொல்லிட்டாங்க தகவல் பெண்கள் அவர் கூட்டத்துக்கு போகும்போது பார்த்தாரு பெண்கள் களத்தில் நகை இருந்தது ஆக நீ நகையா போட்டிருக்கிற அதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வர சொல்லி ஒரு ஆசை தூண்டார் ஒரு படத்துல வரும் ஒருவர் ஏமாற்ற ஆசை விடுமையை ஏமாத்தலாம் அப்படி நம் பெண்களுடைய ஆசை தூண்டார் நம்மளுடைய பெண்களும் ஆகா உதய நிதி அவர்கள் சொல்லிவிட்டார் ஐந்து சவுனுக்கு குறைவாக தொடக்க வேளாண் கூட்டுறவுகளை கொடுவை நகைய வச்சு நம்ம மனத்தப்பட்டுக்கலாம் போய் அவர்களும் போய் நகை வச்சாங்க நாற்பத்தி லட்சம் பேர் வச்சாங்க அதுக்கு முப்பத்தி மூணு லட்சம் பேருக்கு தான் நகை தள்ளுபடி அரை பவுன் ஒரு பவுன் ரெண்டு பவுன் இருக்கிறது தான் தள்ளுபடி அப்போ என்ன தேர்தல் காலத்தில் குறிப்பிட்டாங்க அஞ்சு சவுண்டு குறைவாக அங்கே கூட தொடக்க வேளாண் வங்கியில கூட நகையை கொடுத்து பணம் பெற்றலாம் நம்மளால என்ன பண்ண எட்டு பவுனா ரெண்டா வெட்டினாங்க ரெண்டா வெட்டி சைன் நல்லா அழகா சைன் போட்டிருந்த சைனை திரு ஸ்டாலின் ஒரு உதய ஸ்டாலின் பேருக்கு பேச்ச கேட்டு ரெண்டா வெட்டி ரெண்டு பேர் மேலே வச்சாங்க கடைசியில் என்னாச்சு இந்த அரை கோன் ஒரு கோன் ரெண்டு கோன் வச்சுக்கிறது தள்ளுபடி மாத்தவர்கள் தள்ளுபடி இல்லாம போச்சு பிறகு அந்த பணத்தை அந்த பணம் வாங்கிட்டாங்க செலவு பண்ணிட்டாங்க திருப்பி செலுத்த முடியல தொடக்க வேளாண் வாங்கி அதுக்கு வட்டி போட்டு பணத்தை திருப்பி கேட்கறது நோட்டீஸ் விட்டு நகை முழுமையுதான் மிச்சம் நகை ஒழுகி போச்சு சொசைட்டியில இப்படி பல பேர் ஏமாந்துதான் திமுக ஆட்சி மக்களை ஏமாற்றுவதில் திமுக மக்களை ஏமாற்றுவதில் அது மட்டும் அண்ணா அதிமுக ஆட்சியில இன்னைக்கு இதெல்லாம் கிராம நிறைந்த பகுதி விவசாயி விவசாயி தொழிலாளி ஏழை தொழிலாளிகள் அதிகமா இருக்கின்றவர்கள் அவருடைய பிள்ளை பிள்ளைகள் அரசாங்க பள்ளியில தான் படிக்கும் பெரும்பாலும் அரசாங்க பள்ளியில தான் படிக்கிறது நானும் அரசாங்க பள்ளியில தான் படிச்சவன் நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் உங்களை மாதிரி விவசாயம் பண்ணி இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் பெரிய பெரிய கல்லூரியெல்லாம் வைக்கிறேன் ஒரு சாதாரண மக்களோட இன்னைக்கு அரசு செல்வர்கள் நீட்ல போய் போட்டி போட்டு மற்றவர்களோட தேர்ச்சி பெற முடியல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல நான் முதலமைச்சர் இருக்கும் போது ஒன்பது பேர் தான் நீட் தேர்வுகளும் அரசு பள்ளி படித்த மாணவர்கள் தேர்ச்சி பெற்று ஆனாங்க ஆகவே எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல என்னுடைய சிந்தனைகள் வைத்தது அரசு பள்ளி படித்த மாணவர்கள் சுமார் அவர்கள் அந்த அடிப்படையில் உள்ளிட கொண்டு வந்து அதன் மூலமா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு அரசு பள்ளி படித்த மாணவர் செல்வர்கள் மருத்துவராக இருக்கிறாங்க இது அண்ணா சாதனை இப்படி ஏதாவது ஒரு சாதனை படைச்சு நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை முடக்குனது முடக்கிறது தான் திமுக சாதனை அது மட்டும் இல்ல திரு ரகுபதி சொல்ற மாதிரி திமுக சாதனை திரு உதயநிதி அவர்கள துணை முதலமைச்சாக்கிறது திரு உதயநிதி அவர்கள துணை தான் சாதனை குடும்பம் தான் எப்ப பார்த்தாலும் குடும்ப பத்தி தான் முதலமைச்சர் சிந்திப்பார் மக்களை பற்றி சிந்திப்பதே கிடையாது ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற இன்னைக்கு துறை துறை வாரியாக திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அது மக்கள் இல்லம் தேடி போய் சென்றது உங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு விவசாயிகள் ஆட்டும் இன்னைக்கு மாணவர்கள் கொரோனா காலம் அந்த காலகட்டத்தில் ஒரு வருடம் பள்ளிகள் கல்லூரி எல்லாம் மூடப்பட்டு விட்டன இந்த மாணவர்கள் மன மன உளைச்சல் இருந்தாங்க ஒரு ஆண்டுகளுக்கு போய் விட்டது இதுக்கு ஏதாவது பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற இடத்துல கோரிக்கை வைச்சார்கள் அவருடைய கோரிக்கையின் அடிப்படையில் அவளுக்கு ஆல் பாஸ் போட்டோம் ஆல் பாஸ் ஒரு வருடம் கொரோனா காலத்தில் வருமானம் கிடையாது மக்களுக்கு அந்த காலகட்டத்தில் மக்கள் துன்பக்கூடாது கூடாது என்பதற்காக எல்லா ரேஷன் கடைகளையும் அரிசி பருப்பு சக்கரை எண்ணாமதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நல்ல திட்டத்தை கைவிட்டாங்க இன்னைக்கு கிராமத்தில் இருந்து நகரம் வரை ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் பொருளாதார சூழலின் காரணமா திருமணம் தடைப்பட்டது விதிக்கப்பட்டது திருமண உதவி திட்டம் தங்கம் திட்டம் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் திமுக ஆட்சியில் ஆறு லட்சம் பேருக்கு இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் பவுன் ஒன்று ஒரு பவுன் கொடுத்தோம் அதையும் நிறுத்திட்டாங்க அதே மாதிரி நம்முடைய கல்லூரி நம்முடைய பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் நல்ல விஞ்ஞான கல்வி அறிவுபூர்வமான கல்வி அதை கிடைப்பதற்காக மாண்பு அம்மா இருக்கின்ற லேப்டாப் கொடுத்தாங்க அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி லேப்டாப் கொடுத்தேன் ஐம்பத்தி லட்சத்து லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு ஏழாயிரத்தி முன்னூறு கோடி அரசாங்க நிதியிலிருந்து நாம் லேப்டாப் கொடுத்து அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கின்ற மாணவர்களோட கூடுதல் அறிவோடு விஞ்ஞான கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் உங்களால அதையும் தடுத்து நிறுத்திட்டீங்களா அம்மா இருசக்கர வாங்கணும் மகளிர் குறித்த நேரத்துக்கு வேலைக்கு போகணும் வீடு திரும்ப இருசக்கர வாகனம் மூணு லட்சம் பேருக்கு நாங்கள் உதவித்தொகை சட்டமன்றத்தில் அறிவிச்சேன் அஞ்சு லட்சம் பேர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து சுமார் நாலு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் முதியோர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் அந்த ஏழைகளை வாழ வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் தைப்பொங்கல் தை பிறந்தால் வழிபடைக்கும் இங்கு கிராமம் தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாடுவோம் அப்படி தை தைப்பொங்கல் எல்லா இலைகளும் சிறப்பாக கொண்டாடுவதற்காக எல்லா ரேஷன் அட்டைதாரர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் தொகுப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம் திமுக ஆட்சி வந்தவர்களுக்கு பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க ஒழுகிற வெள்ளத்தை கொடுத்தாங்க அதில் கொடுத்த பொருள் எல்லாம் பூரா தரமில்லாத பொருள் இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற மக்கள் எப்படி செல்வு செறி போட்டிருந்தாங்க எப்படி சிறப்பாக வாழ்க்கை நடத்தினாங்க திமுக ஆட்சியில இன்றைக்கு நிலைமை என்ன விலைவாசி இன்னும் உயர்ந்து போச்சு அரிசி விலை உறவு பயிர்ப்பு விலை உயர்ந்து போச்சு எண்ணெய் விலை உயர்ந்து போச்சு மக்கள் வேலையில்லா திண்டாட்டம் இப்படிப்பட்ட நிலைமை தேவையா இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அரசு மக்களுடைய அரசு மக்களுக்கு என்ன தேவையோ அதை செயல்படுத்துகின்ற அரசாக அதிமுக அரசு நேரத்தில் என்ன வேண்டும் அது மட்டும் இல்ல கொரோனா காலத்தில் என்னைக்கு கற்பனை தாய்மார்களுக்கு முதியோர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் பசி பட்டியல் இருக்கக்கூடாது என்பதற்காக அம்மா உணவகம் சமூக கூடத்தில் ஒரு நாளைக்கு எழுபது ஏழு லட்சம் பேருக்கு உணவு தயார் பண்ணி மூன்று வேலை சுடத்தோட கொடுத்தோம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் கொடுக்குறீங்க அப்படிப்பட்ட அற்புதமா கொடுத்தோம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்னைக்கு ஒரு கிராமத்துல தோட்டத்துல வீடு கட்டினீங்கன்னா வீடு கட்டினா சீடு வைக்க போறாங்க வெளியிட்டுது கிராமத்துல நீங்க அனுமதி இல்லாம நீ தோட்டத்தில் நம்ம தோட்டத்தில் வீடு கட்டிட்டு அது காங்கிரஸ் ஆட்சி திமுக ஆட்சி சரி அண்ணா திமுக ஆட்சி எங்கேயுமே கிராமத்துல வீடு கட்டுறீங்க தோட்டத்தில் வீடு கட்டுறீங்க அனுமதி இல்லை அவங்களுக்கு வீட்டு வரி போடுவாங்க பஞ்சாயத்துல வீட்டு வரி கட்டிடுவோம் நீங்க வீட்டு வரி போடுறீங்க அப்போ மக்கள் கிட்டத்தட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் இது மாதிரி கிராமத்தில் வீடு கட்டினா அதற்கு முறையாக நீங்க அனுமதி வாங்கி வீடு கட்டுங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல இப்ப ஏற்கனவே அனுமதி வாங்காத வீடு இருந்தா அவர் வீட்டுக்கு போய் சீல் வைக்கணும் என்ன வருது விவசாயம் இரவென்றும் விரைவாக செஞ்சு அந்த உழைத்து சேமித்த படத்தான் வீடு கட்டுவாங்க அந்த வீட்டுக்கு சீல் வைக்கிறாங்க ஆட்சி தேவையா இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் தமிழகத்திலே வளர வேண்டும் இந்த நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் வழங்க வேண்டும் நிறைய திட்டங்கள் கிடப்பில கேட்கிறது கிடப்பில இருக்கின்ற திட்டங்கள் அத்தவையும் நிறைவேற்ற நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக துணை நிற்க வேண்டும் துணை நிற்க வேண்டும் என்று நேரத்தில் கேட்டு அடுத்த ஆண்டு நிறைவேண்ட சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு இரண்டு லட்சம் வெற்றி பெற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை நன்றி வணக்கம்